வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். குடும்பத்தினரே வேண்டாம் என்றாலும் கவின் ஆணவ கொலைக்கு தமிழக அரசு இழப்பீடு வழங்கணும், Thirumavalavan கோரிக்கை. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நெல்லையில் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டது மாநிலத்தையே உலுக்கியுள்ளது. இதற்கிடையே கவின் குடும்பத்தினர் இழப்பீடு வேண்டாம் என சொன்னாலும் தமிழக அரசு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு புதிய வீடு, வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை உள்ளிட்டவற்றை வழங்க வேண்டும் என்று Vck தலைவர் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் குடும்பத்தினரையை Vck தலைவர் Thirumavalavan நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பிறகு சென்னை திரும்பிய Thirumavalavan விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது தாயையும் கைது செய்ய வேண்டும் என்றும் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் பேசுகையில், கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த வழக்கில் சுர்ஜித் மற்றும் தாய், தந்தை பெயர்கள் எஃப்ஐஆரில் சேர்க்கப்பட்டுள்ளன. கொலை செய்த சுர்ஜித் மற்றும் அவரது தந்தையையே போலீசார் கைது செய்திருக்கும் நிலையில் அவரது தாயையும் கைது செய்ய தயக்கம் காட்டுவது ஏன்? பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு தனது கடமையை ஆற்றும் என நம்புகிறேன். இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றியுள்ளது. சிபிசிஐடி போலீசார் கவின் குடும்பத்திற்கு நீதி வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறேன். கடந்த 10 ஆண்டுகளாக சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் சாதி பெருமிதத்தை அரசியலாக உயர்த்தி பிடிக்கிறார்கள். இதுபோன்ற கொலைகளை ஊடகப்படுத்தி வருகிறார்கள். வட மாநிலங்களில் நடந்த இதுபோன்ற கொலைகள் தமிழ்நாட்டிலும் நடப்பது வேதனை தருகிறது. சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் திட்டமிட்டு செய்யும் சாதி பெருமை அரசியலே இதற்கு பிரதான காரணம். இதை தடுக்க தேசிய அளவில் ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும். ஜனநாயக சக்திகள் இது தொடர்பாக தொடர்ந்து குரல் எழுப்பி வருகின்றன. இருப்பினும் மத்திய அரசு இதை கண்டுகொள்ளவில்லை. ஆணவ கொலை குறித்து தடுப்பு சட்டம் இயக்கலாமா என மத்திய அரசு கருத்து கேட்டதற்கு தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் கருத்து சொல்லாமல் உள்ளன. அது அதிர்ச்சி தருவதாக இருக்கிறது. ஆணவ கொலை விவகாரத்தில் மாநில அரசு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன?
உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறார்கள். வழக்குகளை எப்படி பதிவு செய்ய வேண்டும், எப்படி இழப்பீடுகளை தர வேண்டும், போலீசார் உடனடியாக செய்ய வேண்டியதை குறித்து வழிகாட்டுதல்களை உச்சநீதிமன்றம் வழங்குகின்றது. அதன்படி கவின் கொலைக்கு இழப்பீடு வேண்டாம் என்று அவரது குடும்பத்தினர் மறுத்தாலும் இழப்பீடு வழங்க வேண்டும். புதிய வீடு, 5 ஏக்கர் நிலம், வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை, 12.5 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றுடன் குடும்பத்தினருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். ஆணவ படுகொலையை வெறும் சட்டத்தால் மட்டும் தடுத்துவிட முடியுமா என்ற கேள்விக்கு அவர், சட்டம் என்பது ஒரு தடுப்பு நடவடிக்கை, அதுவே இல்லை என்பதே வேதனை. சட்டம் இருந்தால் உளவியல் ரீதியாக ஒரு தயக்கம் இருக்கும். சட்டம் இல்லாததால் தான் இதுபோன்ற கொலைகள் நடக்கிறது. இதை தேசிய அவமானமாக கருத வேண்டும். பெற்ற பிள்ளைகளே கொல்லும் அளவுக்கு செல்கிறார்கள் என்றால் சாதி எந்தளவுக்கு ஒரு மனநோயாக இருக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் உடனடியாக ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்றார். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.